அல் குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் 102 112 வரை. மேலும் அவர்கள் சுலைமானின் ஆட்சி காலத்தில் ஷைத்தான்கள் பொய்யாக ஓதியவற்றை பின்பற்றினார்கள். இன்னும் சுலைமான் சூனியம் செய்து அல்லாஹுவை நிராகரிக்கவில்லை. எனினும் ஷைத்தான்கள் நிராகரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் சூனியத்தையும் பாபிலோன் நகரில் ஹாரூத் மாரூத் என்னும் இரு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டிருந்ததாக கூறி பலவற்றையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார்கள். மேலும் அவ்விருவரும், நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், ஆதலால் இதை கற்று நீ காபிராகிவிட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதனை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஆகவே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை அவ்விருவரிடமிருந்தும் கற்றுக்கொள்வார்கள். மேலும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அதை கொண்டு அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அன்றியும் அவர்களுக்கு இடரளிப்பதும் அவர்களுக்கு பயனளிக்காததுமான அதை அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். இன்னும் அச்சூனியத்தை எவர் விலைக்கு வாங்கி கொண்டாரோ அவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்களானால் எதற்கு பகரமாக தங்களையே அவர்கள் விற்றுவிட்டார்களோ அது மிக கெட்டது. இன்னும் நிச்சயமாக அவர்கள் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்த்து அஞ்சிக் கொண்டார்களானால் அவர்களுக்கு திட்டமாக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிகச் சிறந்ததாக இருக்கும். இது பற்றி அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் மிக்க நன்று. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் நபியிடம் யூதர்கள் மொழியில் தவறான பொருள்களை கொண்டதான ராயினா என கூறப்படுவதை கூறாதீர்கள். எங்களை கவனிப்பீராக என்ற பொருள் கொண்ட உந்துர்னா என்று கூறுங்கள். இன்னும் அவர் கூற்றுக்கு நீங்கள் செவிசாயுங்கள். மேலும் நிராகரிப்போருக்கு மிக துன்புறுத்தும் வேதனையுண்டு. விசுவாசம் கொண்டோரே, வேதத்தையுடையோரில் நிராகரிப்போரும் இணை வைத்துக் கொண்டிருப்போரும் எந்த நன்மையும் உங்கள் இரட்சகரிடமிருந்து உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை விரும்புவதில்லை. அல்லாஹுவோ தான் நாடியவருக்கு தன் கிருபையை சொந்தமாக்கிக் கொள்கிறான். அல்லாஹ் மகத்தான பேரருளுடையவன். ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதை மறக்கச் செய்துவிட்டால் அதைவிடச் சிறந்ததை அல்லது அது போன்றதை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க என்பதை நீர் அறியவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது என்பதை நீர் அறியவில்லையா? விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு எந்த பாதுகாவலனும் எந்த பாதுகாவலரும் எவ்வித உதவியாளரும் இல்லை. விசுவாசம் கொண்டோரே, இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் தூதரிடம் வீணான கேள்விகளை கேட்க நாடுகிறீர்களா? எவர் இவ்வாறு கேள்விகளை கேட்டு தன்னுடைய ஈமானை நிராகரிப்பை குஃப்ரை கொண்டு மாற்றிக்கொள்கிறாரோ அவர் நேரான வழியை திட்டமாக தவற விட்டுவிட்டார். வேதத்தையுடையோரில் அநேகர் உண்மை அவர்களுக்கு இன்னதென தெளிவாக தெரிந்த பின்னும் அவர்களுக்கு உங்கள் மீதுள்ள பொறாமையின் காரணமாக நீங்கள் ஈமான் கொண்ட பிறகும் உங்களை நிராகரிப்போராக திருப்பிவிட வேண்டும் என்று ஆசை வைக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், பொருட்படுத்தாது விட்டும் விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். நீங்கள் தொழுகையையும் நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். உங்களுக்காக நீங்கள் எந்த நன்மையை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்களோ அதனை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கிறவன். நபியே, யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ ஆகியவரை தவிர வேறெவரும் சுவர்க்கம் பிரவேசிக்க மாட்டார்கள் என அவர்கள் கூறுகின்றார்கள். இது அவர்களுடைய வீண் எண்ணமே ஆகும். ஆகவே உங்கள் கூற்றில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என நபியே நீர் கூறுவீராக. ஆம், எவர் தன் முகத்தை அவர் நன்மை செய்து கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ்வுக்காக ஒப்படைக்கின்றாரோ அவருடைய நற்கூலி அவருடைய இரட்சகரிடம் அவருக்குண்டு. இத்தகையோர் அவர்கள் மீது எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள்.